நினைவாற்றல் குறைவா? உடல் எரிசக்தி குறையுதா? வைட்டமின் B3 niacin குறைபாடு இதற்கு காரணமாக இருக்கலாம். இங்கே பன்னெண்டு முக்கியமான நயாசின் நிறைந்த உணவுகள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த. கோழி மற்றும் வான்கோழி. கோழி மற்றும் வான்கோழியில் வைட்டமின் B3 நிறைந்துள்ளது. தசை வளர்ச்சிக்கும் மூளை செயல்பாட்டிற்கும் உதவுகிறது. சால்மன் மற்றும் டியூனா மீன் ஒமேகா த்ரீ மற்றும் நயாசின் நிறைந்ததால் இதயம் மற்றும் நரம்பு அமைப்பிற்கு சிறந்தது. மாட்டு கல்லீரல் நயாசின் அதிகம் உள்ள உணவு. இரத்த செழிப்பு மற்றும் டீடாக்ஸிற்கும் உதவுகிறது. நிலக்கடலை எளிதாக கிடைக்கும் ஸ்நாக்ஸ். இது சருமத்திற்கும் நரம்பு ஆரோக்கியத்திற்கும் நல்லது. காளான் இது வைட்டமின் B3 நிறைந்த தாவர உணவு. எரிசக்தி உற்பத்திக்கும் செரிமானத்திற்கும் உதவுகிறது. முழுமையான தானியங்கள், பழுப்பு அரிசி மற்றும் ஓட்ஸ் பசிக்கேற்ப நீண்ட நேரம் சக்தி அளிக்கிறது. சூரியகாந்தி விதைகள் இவை சிறியவையானாலும் வைட்டமின் B3 அதிகம் கொண்டுள்ளது. கொலஸ்ட்ரால் கட்டுப்பாட்டுக்கும் சரும பாதுகாப்பிற்கும் உதவுகிறது. ஆவகாடோ இதய ஆரோக்கியத்திற்கும் மூளை செயல்பாட்டிற்கும் முக்கியமான நயாசின் உள்ள நுண்ணுயிர் சத்து நிறைந்த உணவு. பச்சை பட்டாணி நயாசின் மற்றும் நார்ச்சத்து நிறைந்ததால் செரிமானம் மற்றும் எரிசக்திக்கு நல்லது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு நயாசின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்ததால் சருமம் மற்றும் நோய் எதிர்ப்பை மேம்படுத்துகிறது. பருப்பு மற்றும் பயிறு வகைகள் நயாசின் மற்றும் புரதம் நிறைந்தவை. மெட்டபாலிசத்திற்கும் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டிற்கும் உதவுகிறது. முட்டை மூளை செயல்பாட்டிற்கும் தசை வலிமைக்கும் முக்கியமான நயாசின் கொடுக்கும் உணவு. வைட்டமின் B3 உங்கள் மூளை, இதயம் மற்றும் உடல் சக்திக்கு தேவையானது. இந்த உணவுகளை உங்கள் தினசரி உணவில் சேர்த்து உடல் நலத்தையும் சக்தியையும் மேம்படுத்துங்கள். இந்த உணவுகளில் எவை நீங்கள் அடிக்கடி சாப்பிடுகிறீர்கள்? கமெண்டில் கூறுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க. உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்துக்கும் ஷேர் செய்யுங்க. இன்னும் பயனுள்ள ஆரோக்கியமான தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.